ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான ஒரு மணத்தக்காளி கீரை சாம்பார் வச்சுருக்கோம். வாங்க அது எப்படி செஞ்சோங்கிறத பார்க்கலாம். கசப்பே இல்லாத மாதிரி சூப்பராக இன்றைக்கி நம்ம வச்சுருக்கோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். மணத்தக்காளி கீரை உடம்புக்கு ரொம்ப நல்லது. வாய்ப்புண், வய வயிற்றுப்புண் இது எல்லாத்துக்கும் சாப்பாட்டில் அடிக்கடி சேர்த்துக்கிறப்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த குழம்பு எப்படி வச்சோங்கிறத வாங்க வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளார போய் இது எப்படி செஞ்சோங்கிறத பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பராக ஒரு குழம்பு தான். ஹெல்த்திக்கு ரொம்ப ஹெல்த்துக்கு சத்தான ஒரு கீரை வச்சு தான் நம்ம இன்றைக்கி குழம்பு வைக்க போகிறோம். என்ன கீரைன்னு பார்த்தீங்கன்னா மணத்தக்காளி கீரை. இந்த மணத்தக்காளி கீரை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வாய் புண்ணு, வயிற்று புண்ணு, இந்த அல்சர்லாம் நிறைய இருக்குது, எதுவுமே என்னால் சாப்பிட முடியல அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்கள். அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் இதை வாரத்தில் ரெண்டு தடவை மூணு தடவையாவது எடுத்துக்கோங்க, ரொம்ப நல்லது. உடம்பு ஹீட்டுக்கு வந்து இது நல்ல குளிர்ச்சி. வாய் புண்ணு இருந்ததுன்னா உடனே ஆறும். இதை நம்ம வந்து எப்படி வேணாலும் கூட்டு, சாம்பார், தண்ணி சாறு இந்த மாதிரி எது வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். நார்மலாக வாய் ரொம்ப புண்ணாக இருக்கிறப்ப என்ன பண்ணுங்கள், இந்த கீரையை ஒரு ரெண்டு கீரையை எடுத்து பச்சையாகவே நீங்கள் மென்று சாப்பிடலாம். வாய் புண்ணுக்கு ரொம்ப நல்லது, உடனே கேட்கும். வயிற்று புண்ணு, அல்சர் இது எல்லாத்துக்கும் நல்லா கேட்கும். இதில் இன்றைக்கி நம்ம சாம்பார் வைக்க போகிறோம். இது நல்லா நான் பெரிய பெரிய இலையாக இருந்ததுனால கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்னதாக இருந்தால் அப்படியே நீங்கள் முழுசாக வச்சுக்கலாம். இப்போ இதை கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன். ஒரு தக்காளியும் சின்ன வெங்காயம் அப்படியே முழுசு முழுசாக போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வச்சு நம்ம ஒன்று ஒன்றா செய்ய ஆரம்பிக்கலாம். பாருங்கள், ஒரு எண்ணெய் சட்டி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கடலெண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடாயிருச்சு. கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கிறேன். கடுகு, ஜீரகம் நல்லா பொரிஞ்சிருச்சு. நம்ம குழம்புலையும் சின்ன வெங்காயம் முழுசாக போட்டு வேக வச்சுருக்கேன். கொஞ்சமாக பெரிய வெங்காயம் தாளிக்கிறதுக்கு போட்டிருக்கேன். நீங்கள் இந்த தாளிக்கிறதெல்லாம் கடைசியாக தாளிக்கிறதுனாலும் தாளிக்கலாம். நான் ஃபஸ்ட்டே தாளிக்கிறேன். இப்போ இதை வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. கொஞ்சம் பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அதை இதில் போட்டுக்குவோம். நீங்கள் இதை பருப்பில் வேக வைக்கிறதுனால வச்சுக்கோங்க. இப்போ இந்த பருப்பு வேக வச்ச பருப்பு எடுத்து இதில் நம்ம ஊற்றிடலாம். பருப்பு எல்லாத்தையும் ஊற்றிட்டு கொஞ்சம் பருப்பில் தண்ணி கலந்து ஊற்றிடலாம். ரொம்ப கட்டியாக இருக்கிறதுனால தண்ணி கலந்து ஊற்றியாச்சு. இதையும் போட்டுடலாம். உப்பு வந்து தேவையான அளவுக்கு கல் உப்பு போட்டுக்கிறேன். நான் பருப்புலேயே மஞ்சள் போட்டு வேக வச்சுட்டேன். அடுத்து இதுக்கு தேவையான குழம்பு தூள் போட்டுக்கலாம். சாம்பார் பொடி ஒரு ஸ்பூன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம கீரை போட்டுக்கலாம்.
பருப்பு நல்லா கொதிச்சிருச்சு. அப்போ இதில் கொஞ்சமாக நான் புளித்தண்ணி ஊற்றிக்கிறேன். நீங்கள் விருப்பப்படுறவங்க புளித்தண்ணி ஊற்றிக்கிங்க, வேண்டான்னா விட்டுறலாம். அந்த புளிப்போட கொஞ்சம் நல்லா இருக்குங்கிறதுனால நான் புளித்தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். இப்போ இதுவும் ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் அடுத்தது நம்ம கீரையை போட்டு கொதி விட்டு ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா ப கீரை ரொம்ப வேகணும் அப்படிங்கிற இது இல்லை, ரொம்ப நேரம் கொதித்து வேகணும்னு இல்லை, ஒரு ரெண்டு நிமிஷம் கொதித்தாலே கீரை வெந்துடும். இப்போ இது ஒரு கொதி வரட்டும். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இதில் கீரை எடுத்து நம்ம போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஒரு கொதி விட்டு ஒரு ஒரு நிமிஷம் கீரை நல்லா வெந்தோடனே அப்படியே ஆஃப் பண்ணிட வேண்டியதான். சூப்பரான குழம்பு ரெடி ஆயிருச்சு. இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். அவ்வளோதான், நல்லா கொதிச்சு கீரை வெந்துருச்சு. அவ்வளோதான், சூப்பராக நல்லா வெந்து வந்துருச்சு. ஒரு ஒரு நிமிஷம் இருந்தாலே கீரை நல்லா வெந்துடும். பாருங்கள், பச்சையும் மாறலை, கீரையும் நல்லா வெந்துருச்சு, சூப்பராக வந்துருச்சு. இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காய் விருப்பப்படுறவங்க தேங்காய் சீரகம் அரைச்சி போட்டுக்கலாம். நான் தேங்காய் போடலை, தேங்காய் போட்டால் அது ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற பட்டனையும் தொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் விருப்பப்படுறத பார்க்கலாம். Thank you.